நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம நாட்டோட ஒரு பெண் வந்து வேற ஒரு நாட்டுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல அந்த நாட்டுடைய ஆஃபீஸர்ஸ் எல்லாமே அவங்கள பிடிச்சி நீங்கள் இந்தியாவை சேர்ந்தவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லி விமான நிலையத்தில் அவங்களுக்கு வந்து நிறைய தொந்தரவை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 18 மணி நேரம் கழிச்சு தான் அவங்க வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்காங்க பார்க்கப்படுது. இது வேற யாரும் கிடையாது, இந்த சைனா தான். சைனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஹிமாச்சல பிரதேசத்துலேருந்து சைனாவுக்கு போன, அதாவது அவங்க வந்து பிரிட்டனில் இருந்தாங்க, அவங்க சைனாவுக்கு போயிருக்காங்க. அங்கே நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. ஏன் சைனா இதை மாதிரி பண்ணுறாங்க, நமக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஸோ அருணாச்சல பிரதேசத்தில் இருக்க ஒரு இந்திய பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்கக்கூடிய இந்த ஷாங்காய் விமான நிலையத்தில் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலும் அவமதியும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சீனாவுக்கு ஒரு கடுமையான கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பண்ணோம். சரி, என்ன நடந்துச்சு அங்கே அப்படின்னு பார்க்கும்போது, லண்டனில் குடியேறி இருக்கிற இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேர் பிரேமா வாங்சோங் தோண்டாங். இமாச்சல பிரதேசத்தில் இருக்கிறதுனால அவங்களுடைய பேர் அந்த மாதிரி இருக்கு. ஓகே, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜப்பானுக்கு போகிறதுக்காக ஷாங்காயில் இருக்கக்கூடிய புட்டாங் அப்படின்ற ஒரு விமான நிலையம் வழியாக வந்து போயிருக்காங்க. அங்க சீனாவுடைய இமிகிரேஷன் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணிருக்காங்களா, அவங்கள வழிமறிச்சு அவங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்துட்டு இது வந்து செல்லாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாஸ்போர்ட்டை அவங்க வந்து பிறந்த இடம் அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு குறிப்பிட்டதுனால இந்த வந்து பாஸ்போர்ட் இன்வேலிடு சைனாவில் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அதிகாரிங்க அருணாச்சல பிரதேசம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அங்கம் கிடையாது, அது சீனாவுடையது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அந்த ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிரேமா அவங்கள வந்துட்டு கிண்டலும் கேலியும் பண்ணி, நீங்க இந்தியர் இல்லை, சீனாவோட பாஸ்போர்ட்டுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி சிரிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை மட்டும் இல்லாம சைனாவுடைய இந்த ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸுடைய ஊழியர்களும் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ரொம்பவே வந்து அவமதிப்பா நடத்தினாங்க அப்படின்ற மாதிரி அவங்க குற்றம் சாட்டிருக்காங்க. வெறும் 3 மணி நேரம் டிரான்சிட் பயணமா இருக்க வேண்டிய இந்த பயணம் அவங்களுக்கு சரியான உணவு, அப்புறம் தகவல் தொடர்பு வசதி எதுவுமே இல்லாம கிட்டத்தட்ட 18 மணி நேரம் வந்து ஒரு துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். அவங்க வந்து ஜப்பானுக்கு போக முடியாதபடி தடுத்து பாஸ்போர்ட்டையும் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்லப்படுது. பிரேமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஷாங்காய் மற்றும் பெய்ஜிங்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துக்கு வந்து தொடர்பு கொண்டு பிறகுதான் இந்திய அதிகாரிகள் அங்கே உடனே வந்து விமானத்துக்கு போய் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய இந்த உணவு, அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த சைனீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டு அவங்களுக்கு வந்து உதவி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்தியாவினுடைய பதிலடி என்ன, ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சம்பவம் நடந்த உடனே இந்தியா சீனாவுக்கு எதிராக பெய்ஜிங்ல இருக்கிற ஒரு எம்பசிலையும் சரி, டெல்லியில் இருக்கிற எம்பசிலையும் சரி ஒரு ஸ்ட்ராங்கான கண்டனத்தை வந்து தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வந்து அருணாச்சல பிரதேசம் வந்து இந்தியாவினுடைய ஒரு இன்டகிரேட்டட் பார்ட்டு, அது வந்து எங்களுடைய பகுதி தான், ஒருங்கிணைந்த பகுதியாக தான் நாங்கள் அதை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல எந்த ஒரு சந்தேகமும் சைனாக்கு இருக்கக்கூடாது, அருணாச்சல பிரதேசம் எப்போதுமே வந்து இந்தியாவோட ஒரு பார்ட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பாஸ்போர்ட் தான் வச்சிருப்பாங்க, அதை தான் அவங்க யூஸும் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் இந்தியன் கவர்மெண்ட் வந்து திட்டவட்டமாக சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சீன அதிகாரிகளோட இந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவில் விமான போக்குவரத்து தொடர்பான சர்வதேச ஒப்பந்தம், அதுக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா சிகாகோ மற்றும் மாண்டோரஸ் உடன்படிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்படி நமக்கு வந்து ஜெனீவா உடன்படிக்கை இருக்கோ அந்த மாதிரி இன்டர்நேஷனல் ஏவியேஷனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கை இருக்கு. அதுல நிறைய ரூல்ஸ் தான் இருக்கு. அதன்படி தான் எல்லா நாடுகளும் நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த உடன்படிக்கைக்கு இது எதிரானது அப்படின்ற மாதிரி இந்தியா வந்து சுட்டி காட்டிருக்குன்னு பார்க்குறோம். மெயினாக வந்து நமக்கும் சீனாவுக்கும் என்னதான் எல்லை பிரச்சனை, எந்த ஏரியாவை அவங்க ரொம்ப உரிமை கோர்றாங்க, என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சீனா வந்து இந்தியாவுடன் சுமார் 3488 கிலோமீட்டர் வந்துட்டு நீளமுள்ள ஒரு எல்லையை வந்து பகிர்ந்துக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுதான் வந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் சொல்றாங்க, எல்ஐசின்னு சொல்லக்கூடியது. இந்த எல்லைக்கோடு வந்து சரியா வரையறுக்கப்படலை அப்படின்றது தான் சீனாவுடைய ஒரு மிகப்பெரிய முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. இந்த பிரச்சனைக்கு அடிப்படையை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முக்கியமாக கேட்கறதே வந்து அருணாச்சல பிரதேசம் மற்றும் வந்து நம்மளுடைய இந்த லடாக் பகுதியும் தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, முதல்ல இந்த அருணாச்சல பிரதேசத்தை பத்தி நம்ம பார்ப்போம். சீனா இந்த மாநிலத்தோட என்ன சொல்றாங்கன்னா ஒரு அவங்களுடைய, அதாவது சதன் திபெத்து, தெற்கு எங்களுடைய இது ஒரு திபெத் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கு இன்னொரு பேரும் வச்சிருக்காங்க, சாங்யாங் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பேரை வச்சிருக்காங்க அவங்க பாஷையில. ஸோ சீனா வந்து கிட்டத்தட்ட 90,000 சதுர கிலோமீட்டர், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அருணாச்சல பிரதேசத்துடைய 90,000 சதுர கிலோமீட்டர் வந்து உரிமை கோருது. ஆனால் ஆக்சுவலாக அருணாச்சல பிரதேசனுடைய கெப்பாசிட்டி, அதாவது அதனுடைய அளவே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 83,000 சதுர கிலோமீட்டர் தான் சொல்றாங்க. அவங்க 90,000 கிலோமீட்டர் வந்து இந்தியா பகுதியை வந்து தங்களோடது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சீனா வந்து முக்கியமாக என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா 1916 வந்து பார்த்தீங்கன்னா சிம்லா மாநாட்டும் போது பிரிட்டிஷ் இந்தியா, அதாவது நம்ம எப்படி இந்தியா பாகிஸ்தான் இதெல்லாம் ஒன்றா இருந்துச்சோ, பங்களாதேஷ் எல்லாம் ஒன்றா இருந்துச்சோ, அதான் பிரிட்டிஷ் இந்தியான்னு சொல்லுவோம். இந்த பிரிட்டிஷ் இந்தியா மற்றும் திபெத் அப்புறம் சைனா இவங்க எல்லாமே கலந்துகிட்ட அந்த மெக்மோகன் லைன் ஒன்று வரைஞ்சாங்க. நான் ஏற்கனவே மெக்மோகன் லைன் பத்தி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இந்த மெக்மோகன் லைன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் வந்து போட்டது சரி கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமற்ற செயல்ன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த சமயம் திபெத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர நாடாக கிடையாது, அதுக்கு முன்னாடி வந்து அது ஒரு நாடாக தான் இருந்துச்சு. ஆனால் சீனாவோட கட்டுப்பாட்டில் தான் அது அப்பயுமே இருந்தது அப்படின்னு பார்க்கணும். 1914லுமே சீனா கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கு. ஆகவே திபெத்தால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியான ஒப்பந்தம் வந்து செய்ய முடியாம போச்சு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதியில் ஒரு முக்கியமான, அதாவது தவாங் அப்படின்னு சொல்லக்கூடிய திபெத்திய கலாச்சாரம் மற்றும் மத தொடர்புகளான விஷயங்களை கொண்டு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திபெத்திய பௌத்தத்தினுடைய 6வது தலாய் லாமா, ஏன்னா திபெத்தில் வந்து நிறைய ஒருத்தரையும் வந்து அவங்க தலைவர்களை தலாய் லாமான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அதனால அதுல இருக்கக்கூடிய இந்த 6வது தலாய் லாமா வந்து அருணாச்சல பிரதேசம் தான் பிறந்தாரு. ஸோ வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது இதுக்கு அருணாச்சல பிரதேசம் திபெத்தினுடைய அங்கமா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. திபெத் வந்து சைனாவோட அங்கம்ன்றதுனால அருணாச்சல பிரதேசம் எங்களோடது அப்படின்ற மாதிரி சீனா வந்து வாதிடுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுக்கு இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெக்மோகன் கோடு, அதாவது மெக்மோகன் லைன் சொல்றோம் இல்லையா, அது வந்து ஒரு சர்வதேச எல்லை, அதுதான் வந்து பிரிட்டிஷ் வந்து பிரிச்சது, அதுதான் வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கும் அப்படின்றது இந்தியா சொல்லுது. அருணாச்சல பிரதேசம் வந்து எப்போதுமே இந்தியாவோட ஒரு பகுதியாக தான் இருக்கும், இருந்துச்சு, இருந்துட்டும் வருது, இனிமேலும் அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவான பதிலை சீனாவுக்கு கொடுத்துருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லடாக் பகுதி. இந்த லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய அக்ஷயா சிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38,000 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு கொண்டது.
இதை வந்து சீனா வந்து உரிமை கோருது. இந்த பகுதி வந்து இப்போ சீனாவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, அது நம்மளோட ஏரியா தான். ஆனால் சீனா வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். லடாக்கும் சரி திபெத் பகுதியும் சரி இடையே வந்து வரலாற்று ரீதியான ஒரு சரியான எல்லைக்கோடு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முற்காலத்தில் இருக்கக்கூடிய சீனா, அதாவது பழைய சீனா இருந்துச்சு இல்லையா, அந்த மாவோவுக்கு முன்னாடி இருந்த சீனா வந்து திபெத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வந்துட்டு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். 1950ல வந்து பார்த்தீங்கன்னா சீனா மேற்கு திபெத்தையும் அதனுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சின்ஜாங் மாகாணத்தையும் பார்த்தீங்கன்னா இணைக்கும் விதமாக தேசிய நெடுஞ்சாலை 219 அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணாங்க. அந்த வழியா வந்து கட்ட தொடங்குனது வந்து இந்தியா வந்து கவனிச்சிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். இந்த சாலையை வந்து அமைக்கப்படும் போது இந்தியா வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, அது மட்டும் இல்லாமல் நிலைமை வந்து இந்த எதிர்ப்பு தெரிவிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ரெண்டு பக்கமும் வந்து ஃபோர்ஸ் வந்துட்டு டெப்ளாய் பண்ற மாதிரி ஆச்சு. அப்போ தான் நேரு என்ன பண்ணாருன்னா இந்திய படைகளை வந்து அங்கே அனுப்புனாரு. அனுப்பி வந்து அந்த ரோடு போடுற விஷயங்களை வந்து ஸ்டாப் பண்றதுக்காக ஒரு ட்ரை பண்ணார். ஆனால் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வந்து அது ஒரு போரா வந்து மூண்டுடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அந்த போருக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷாச்சின் பகுதியை வந்து சீனா வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது லடாக்கை வந்து ஃபுல்லாக அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ 1962 போருக்கு அப்புறம் தான் வந்து அமைஞ்ச இந்த LACன்னு சொல்றோம் இல்லையா, அந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல், அதுதான் வந்து இப்போ ஒரு கட்டுப்பாட்டு கோடாக வந்து நமக்கும் சீனாவுக்கும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுவுமே வந்து ஆக்சுவல் கிடையாது, ஏன்னா இவங்க லடாக்கை வந்து பிடிச்சி தான் வச்சிருக்காங்க. அந்த லடாக்கில் இருக்கக்கூடிய அந்த அக்ஷாச்சின்ற ஒரு பகுதி. ஓகே, சீனா வந்து இப்போ இந்த நிலப்பரப்பை வந்து தன்னோட நிரந்தரமான ஒரு சொந்தமாக வந்து மாத்திடுச்சு இந்த வார்க்கு அப்புறம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அங்கே என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய ராணுவ படைகளையும் அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் வந்துட்டு அவங்க டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னா அக்ஷாச்சின் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தோட ஒரு அங்கம், அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த லடாக் யூனியன் பிரதேசம் இல்லையா, அதோட ஒரு முக்கியமான அங்கம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. வரலாற்று ரீதியாக வந்து இது ஒரு இந்தியாவுக்கு சொந்தமான பகுதி, சீனா வந்து இதை வந்து ஆக்கிரமிச்சு தான் வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இந்தியா வந்து எப்பவுமே சொல்லிட்டு இருக்கு. ஆக இந்த மெக்மோகன் கோட்டை ஏற்க மறுப்பதும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்சாச்சின் பகுதியில் வந்து சாலை அமைச்சு ஆதிக்கம் செலுத்துறதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயமும் ஒரு அடிப்படை ப்ராப்ளமா இருக்கு நமக்கும் சீனாவுக்கும் வரக்கூடிய இந்த பிரச்சனைக்கு. இந்த ரெண்டு முக்கியமான இந்திய பகுதியில தான் வந்து இவங்க உரிமை கோரிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வந்து பாஸ்போர்ட் இஷ்யூ பண்றது, அதாவது நம் இந்தியன் கவர்மெண்ட் பாஸ்போர்ட் அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னா நீங்க இந்தியன் கிடையாது, இது வந்து இந்தியாவோட பகுதி கிடையாதுன்ற மாதிரி இந்த அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்போதுமே தொந்தரவு கொடுக்குறது சைனாவோடைய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குது. சீன அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண இந்திய குடிமகனுக்கு இது மாதிரியான ஒரு அத்துமீறல் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த எல்லையோர பிரச்சனையை வந்து அதிகமாக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஏன்னா இப்போதான் ரீசெண்டாக SCO மாநாட்டில் வந்து பிரதமர் modi யும் சைனாவோட பிரசிடென்ட் ஜி ஜின்பிங்கும் சந்திச்சு பேசி ரெண்டு பேரும் ட்ரேடு சம்பந்தமா எப்படி அமெரிக்காவுக்கு நமக்கும் இந்த tarrifல இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் எப்படி ஒரு உறவு சரியாச்சோ, இந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ரிக்ஷனால அதிகமாகும்னு பார்க்கப்படுது. ஸோ இவங்க என்னதான் பாஸ்போர்ட்டை வந்துட்டு இவங்க பிரச்சனை பண்ணாலும் எது பண்ணாலும் அருணாச்சல பிரதேசம்ன்றது இந்தியாவோட இன்டெகிரல் பார்ட்டு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்தியன் பாஸ்போர்ட்டை தான் கேரி பண்ணுவாங்க. மற்ற நாடுகள் இப்போ அவங்க பிரிட்டிஷ்ல இருக்காங்க, அங்கேருந்து வேற எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை பண்ற ஒரே நாடு சைனா மட்டும்தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இன்னைக்கு இவங்களுக்கு இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 18 மணி நேரம் அவங்கள வந்து தொல்லை பண்ணியிருக்காங்க இந்த சைனீஸ் கவர்மெண்ட். ஸோ என்னதான் நம்ம உறவை வந்து அவங்ககிட்ட வச்சுக்கிட்ட போனாலும் அருணாச்சல பிரதேசம் அவங்ககிட்ட வர வரைக்கும் அவங்க இந்தியா கூட பிரச்சனை மட்டும் தான் இருப்பாங்க. இந்த நாடு பிடிக்கிற விஷயத்துல வந்து சைனா ரொம்ப ரொம்ப ஒரு அக்ரெசிவான கண்ட்ரி. ஏன்னா ஒரு நியாயமற்ற விஷயங்களை நிறையா பண்ணும். திபெத்தோட தலாய் லாமா இங்கே தப்பி ஓடி வந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைனா வந்து அங்கே பண்ண மிகப்பெரிய அட்டூழியங்களும் அக்கிரமங்களும் தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது தாங்க முடியாம தான் அவங்க இங்கே தப்பி வந்துட்டாங்க. ஸோ அந்த மக்கள் இன்னமும் வந்து சைனாவோட கண்ட்ரோலில் தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் திபெத் ஆக்சுவலாக வந்து ஒரு தனி நாடாக இருந்தது ஒரு காலத்தில். ஸோ இந்த மாதிரி சைனா பண்ணுறது வந்து நம்ம நாட்டு மக்களுக்கும் சரி, அவங்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உறவுல மிகப்பெரிய விரிசலை உண்டாக்கிட்டே தான் போகும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்கள், இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.